Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தவெக கொடிக்கு தடை விதிக்க கோரிய மேல்முறையீட்டு வழக்கில் விஜய் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. விவரங்களை செய்தியாளர் செந்தில்குட்டி வழங்க கேட்கலாம். செந்தில்குட்டி, விவரங்கள்.
தங்களுடைய வணிக சின்னமாக பதிவு செய்யப்பட்டுள்ள சிவப்பு மஞ்சள் சிவப்பு நிறத்திலான கொடியை பயன்படுத்த தமிழக வெற்றிக் கழக கட்சிக்கு தடை விதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன சபை சார்பில் அதோட தலைவராக இருக்கக்கூடிய பச்சையப்பன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றத்தின் தனி நீதிபதி சிவப்பு மஞ்சள் சிவப்பு நிற கொடியை பயன்படுத்த தவெகவுக்கு விதிக்க முடியாது என்று ஒரு உத்தரவை கூறி இந்த அவருடைய வழக்கை வந்து தள்ளுபடி செய்திருந்தார்கள். இந்த நிலையில வந்து தவெக கொடிக்கு தடை விதிக்க மறுத்த அந்த தனி நீதிபதியுடைய உத்தரவை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்துல தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன சபையுடைய தலைவர் பச்சையப்பன் வந்து மேல்முறையீடு மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுல வந்து தங்களுடைய கோரிக்கைகள் முறையாக பரிசீலிக்கவில்லை, இதனால் தங்களுடைய வர்த்தகம் வந்து பாதிக்கப்பட்டிருப்பதாகவும், எனவே தங்களுடைய கொடியின் நிறத்திலான சிவப்பு மஞ்சள் சிவப்பு அந்த நிறத்திலான கொடியை வந்து தவெக பயன்படுத்தக்கூடாது என்று உத்தரவிட வேண்டும் என்று அந்த மேல்முறையீட்டு மனுவில் தெரிவித்திருந்தார். இந்த வழக்கு வந்து நீதிபதி ஜெயச்சந்திரன் சுதீர்குமார் அமர்வுல இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது சிவப்பு மஞ்சள் சிவப்பு நிறத்திலான கொடியை பயன்படுத்த தமிழக வெற்றி கழக கட்சிக்கு தடை விதிக்க வேண்டும் என்ற தங்களுடைய கோரிக்கையை தனி நீதிபதி முறையாக பரிசீலிக்கவில்லை, தவெக கொடிக்கு தடை விதிக்க மறுத்திருக்கிறார் என்பதையும் அப்போது வாதங்களாக வைக்கப்பட்டது. மேலும் தங்களுடைய வர்த்தக கொடியை போல் விஜயின் தவெக கொடி இருப்பதால் தவெக கொடியின் சிவப்பு மஞ்சள் சிவப்பு நிறங்களை பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையும் அப்போது வைக்கப்பட்டது. இதையடுத்து உத்தரவிட்ட நீதிபதிகள் இந்த மேல்முறையீட்டு மனு குறித்து தவெக தலைவர் விஜய் வந்து ஆறு வார காலத்திற்குள் பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு இந்த வழக்கின் விசாரணையை வந்து தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.